டிசம்பர் 19 வியாழக்கிழமை. அபிஷேகத்தால் நிரம்ப வேண்டும். பலிபீடத்தின் மேலிருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அது ஒரு பொழுதும் அவிந்து போகலாகாது. லேவியராகமம் 6:12-13. உங்களை குறித்த கர்த்தருடைய நோக்கம் என்ன? உங்கள் மேல் பரிசுத்த ஆவியின் அக்கினியை போடுவதாகும். இயேசு சொன்னார், பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். லூக்கா 12:49. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று யோவான் ஸ்நானன் கூறினார். மத்தேயு 3:11. நீங்கள் அபிஷேகத்தையும் அக்னியையும் பெற்றுக்கொண்டது மட்டுமல்ல, எப்பொழுதும் அக்னியாய் ஜீவிக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, ஆவியிலே அனலாயிருங்கள். ரோமர் 12:11. ஆவியை அவித்து போடாதிருங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:19. ஒரு தீபத்தை ஏற்றி வைப்பது எளிது, ஆனால் அது அணையாமல் பாதுகாப்பது கடினம். தொடர்ந்து அது எரிந்து கொண்டே இருக்கச் செய்வதில்தான் உங்களுடைய முயற்சியின் பலன் அடங்கியிருக்கிறது. ஒரு விளக்கை ஏற்றிய பின் அதை மரக்காலால் மூடி வைத்தால் கொஞ்ச நேரத்திற்குள் அணைந்துவிடும், அல்லது அதற்கு போதுமான அளவு எண்ணெய் ஊற்றாவிட்டால் அது அணைந்துவிடும். தண்ணீரை கொண்டு வந்து அதன் மேல் ஊற்றினாலும் அது அணைந்துவிடக்கூடும். அப்படியே ஜெப ஜீவியம் குறைவுபடும் போது அபிஷேகமும் குறைவுபடும். வீண் பிரச்சனைகளிலே சிக்கி மற்றவர்களிடம் அரட்டையடித்து இரவும் பகலும் டெலிவிஷன் முன்னால் உட்கார்ந்து கொண்டிருந்தால் தீவட்டி அணைந்து போகும். ஜெப நேரத்திலே, துதியின் நேரத்திலே, கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கும் நேரத்திலே ஆவியானவரின் அக்னி அபிஷேகம் நம்மேல் ஊற்றப்படுகிறது. அன்று தாவீது பாவம் செய்தபோது அக்னி அவித்து போடப்பட்டதை உணர்ந்தார். ஆகவே கண்ணீர் விட்டு அழுது, தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும், பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும், உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று கதறி ஜெபித்தார். சங்கீதம் 51:10-12. தூய அகஸ்டின் என்ற பக்தனை குறித்து நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். அவர் கர்த்தருடைய அழைப்பை பெறுவதற்கு முன்பாக அசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் ஆவியானவர் அவருடைய பெயரை சொல்லி அழைத்து ரோமர் 13:13 சுட்டிக்காட்டினார். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம் என்று அந்த வசனம் உணர்த்தினது. அன்றைக்கே தன் வாழ்க்கையை ஆவியானவருக்கு ஒப்புக் கொடுத்தார். அதனால் அக்னி ஜுவாலையாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்து எண்ணற்ற ஆத்துமாக்களை கர்த்தரண்டை கொண்டு வர அவரால் முடிந்தது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தையும் அக்னியையும் அனல் மூட்டி எழுப்பி விடுங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். சாலோமன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்னி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. 2 நாளாகமம் 7:1.